ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது டாக்னோஸ் எவ்ரி திங்கோட செகண்ட் எபிசோட் பார்க்க போகிறோம். லாஸ்ட் என்ன பார்த்துருந்தோம், நம்ம லீசன் தாத்தா டிடெக்டிவ்கிட்ட போயிட்டு இது வந்து சூசைட் கிடையாது கொலப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் நம்ம டிடெக்டிவ் நம்பியிருக்கவே மாட்டாங்க. வாங்க இப்போது அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். லீசன் தாத்தா எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் நம்ம டிடெக்டிவ் சுத்தமாக நம்ப மாட்டார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, தாத்தா இங்கே பாருங்கள், எனக்கு எவிடன்ஸ் தான் தேவை, இது ரியாலிட்டி, இது ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ட்ராமா கிடையாது, ஸோ புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிடுறாரு. ரீசன் தாத்தாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னடா இவன் நம்ம சொன்னால் கூட நம்ப மாட்றான் அப்படின்னு நினச்சிட்டு அவரும் சரி ஓகே எவிடன்ஸ் தானே ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு போயிடுறாரு. நெக்ஸ்ட் சீனே பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் தாத்தாவை கூட்டிகிட்டு போய் இந்த டிடெக்டிவ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் தான் லாஸ்ட் டே நைட்டு வந்து அந்த பொண்ணு இறந்து போனா இல்லையா, யூடியூபர், அந்த பொண்ணு கூட சண்டை போட்டிருப்பாங்க இல்லையா. ஸோ உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹேண்ட் தாத்தாவும் சொல்கிறாங்க, அவங்க எங்களை பற்றி தப்பு தப்பான கண்டென்ட்டில் வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க, அது கோவப்பட்டு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொன்னார். அவரும் ஆமாம் இது ஒரு சின்ன பிரச்சனை தான், இதுக்காகலாம் யாரும் சூசைட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில எழுந்திரிச்சு வரப்போ நம்ம போலீஸ் ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, அவர்கிட்ட போய்ட்டு டிடெக்டிவ்கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் நான் அந்த பொண்ணோட வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், இதுக்காகலாம் அந்த பொண்ணு சூசைட் பண்ணியிருக்க மாட்டாங்க, இது ஏதோ சஸ்பீஷியஸாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க எனக்கு தேவை எவிடன்ஸ் தான், இந்த மாதிரி கதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இனி நம்ம ஓல்டு ஃப்ரெண்ட்ஸை தான் காட்டுறாங்க. நம்ம ஓல்டு ஃப்ரெண்ட்ஸில் யார் யாருன்னா, வைன் வாங்கிட்டு வந்தார் இல்லையா, அவரை வைன் தாத்தான்னு வச்சுப்போம். செகண்ட் ஒயிட் ஹேர் பார்ட்டி, அப்புறம் பிளாக் ஹேர் பார்ட்டி, அவ்வளோதான். இவங்க மூணு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஷாப் போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கலாம், ஐஸ்கிரீம் வாங்கிடுறாங்க. ஆனால் அங்கே வந்து ஆள்லாம் கிடையாது. ஸோ எப்படி பே பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஒரு குட்டி பையன் க்யூட்டாக வந்து, பாட்டி வழி விடுறீங்களா, நான் வந்து பே பண்ணி வாங்கிட்டு போகிறேன், எனக்கு அகாடமிக் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் திரு திருன்னு முழிச்சிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி ஓகே இந்த பையனை விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுறாங்க. அவன் எப்படி வாங்குறான்ட்டு இவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அவன் க்யூட்டாக ஸ்கேன் பண்ணிட்டு அந்த ஏடிஎம் கார்டில் அதெல்லாம் போட்டுட்டு வாங்கிட்டு போயிடுறான். ஓ இப்படி தான் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ஹேர் பாட்டி நம்ம கொரியா நல்லா டெவலப் ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. வெளில ஒரு சவுண்டு என்னடான்னு பார்த்தா ஒரு வண்டியில் நம்ம ஒயிட் ஹேர் பாட்டி வாங்கி வச்சிருந்த திங்ஸ் எல்லாத்தையும் இடிச்சிட்டு ஏதோ ஒரு கார் போயிட்டு இருக்குது. இவங்களும் ஓடி போய் பார்க்குறாங்க. அங்கே என்ன இருக்குன்னா வெளில நம்ம யார் வந்திருக்கானா, எபிசோடில் ஹீரோயின் ஒருத்தன் வந்து வந்து பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவன் கூட ஒரு பீச் ஹவுஸ் ரெஸ்டாரண்ட்டில் வந்து அவன் ஒர்க் பண்ணிட்டு இருப்பானே, அவன் தான் வந்திருப்பான். அவன் என்ன பண்ணுறான்னா நம்ம ஒயிட் ஹேர் பாட்டியை பார்த்துட்டு ஐயோ ஆண்டி வந்திருக்காங்க அப்படின்னு சந்தோஷமாக பார்க்குறான். பட் அதுக்கப்புறம் தான் தெரியுது, ஐயோ ஆண்டி வந்தால் அப்பாவும் வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு அவன் இங்கேருந்து ஓடி போயிடுறான். அப்போ தான் போகும்போது பின்னாடி அவங்களோட திங்ஸை இடிச்சிருப்பான். ஆனால் நம்ம பாட்டிங்களுக்கு தெரியாது இல்லையா யாருன்னு. ஸோ இவனை கண்டுபிடிச்சி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு செம்ம காஸ்ட்லியாக ஒரு ஜீப் மாதிரி ஒரு கார் நிற்கிது. ஸோ இதோட டேஷ்போர்டில் எல்லா டேஷ் கேமில் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கும். இது யாருன்னு தெரியலன்ட்டு உள்ளே பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து உள்ளே வந்து ஃபோன் நம்பர் இருக்குது. ஸோ இதுக்கு கால் பண்ணி பார்க்கலான்னு கால் பண்ணி பார்க்குறாங்க. பட் ஆனால் அவங்க பிக் பண்ண மாட்டுறாங்க. சரி எப்படியாவது இது யாருன்னு அப்புறமா கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பக்கத்தில் பார்த்தா நம்ம வயன் தாத்தா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. என்னடான்னு பார்த்தா தான் தெரியுது அது அவரோட கார் தான். இவர் என்னோட காருன்னு சொல்லாமலே அவர் பாடு நின்றுட்டு இருக்காரு.
சீன் நம்ம ஹேண்ட் தாத்தாவை தான் காட்டுறாங்க. அவங்கள டிடெக்டிவ் விசாரிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க வெளில வந்துட்டு இருக்கும்போது நிறைய மீடியா பீப்புள்ஸ்லாம் வந்து இவரை தான் ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் நைட்டு சண்டை போட்டதுனால தான் அந்த மன வருத்தத்தில் அந்த யூடியூபர் இறந்துட்டாங்க சூசைட் பண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் அப்படி இல்லைன்னு சொல்ல வந்தால் கூட யாருமே பேச விட மாட்டாங்க. அவர் ரொம்ப ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்கும்போது நம்ம லீசன் தாத்தா தான் அந்த இடத்துல கார் எடுத்துகிட்டு வந்து அவரை காப்பாற்றி கூப்பிட்டு போயிடுறாரு. அப்போ எங்கே போகிறாருன்னா, சரி நீ வீட்டுக்கு போ, எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் ஹீரோயினோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு நம்ம சோஃபியை கூப்பிடுறாரு. இங்கே வா சோஃபி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம சோஃபி என்ன சொல்கிறான்னா, தாத்தா சும்மாலாம் சொல்ல முடியாது, எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுங்க அப்போ தான் சொல்லுவேன் அப்படின்னு செம க்யூட்டாக சொல்கிறா. சரி வா நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அன்னைக்கு என்னதான் ஆச்சு எனக்கு கொஞ்சம் சொல்றியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம சோஃபி சொல்கிறா, அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது தாத்தா, ஆனால் அங்கே ஒரு குட்டி பையன் என்ன பார்த்தீங்களா கூஷி, அவன் வந்து நைட்டு எப்பொழுதும் போல் ரோமிங் போயிருக்கான். அப்போ தான் அந்த காரையும் பார்த்துருக்கான். அங்கே லவ்வர்ஸ் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ரொம்ப நேரமாக ட்ரிங்க் பண்ணிட்டு பேசிகிட்டே இருந்திருக்காங்க. ஆஃப்டர் என்ன ஆயிருக்குன்னா, அந்த பையன் அவன் வந்ததுக்கான எல்லா அடையாளத்தையும் அதுலேருந்து அழைச்சிட்டு அவன் நீட்டாக கிளம்பி போயிட்டான். பட் எவிடன்ஸ் பார்த்தா அவன் போகும்போது அவனோட லெட்டர் மட்டும் எங்கேயோ அங்கே மிஸ் ஆயிருக்கு, அவன் பாட்டு அதுலேருந்து போயிட்டான், இதுதான் அன்னைக்கு நடந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இறந்துருக்கு அப்படின்னு சொல்லிடுது. ஓஹோ இதுதான் கதையா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தெரிஞ்சுக்கிறாரு. அப்படியே அடுத்த சீன் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் செம க்யூட்டாக ரெடி ஆகிட்டு வெளில வந்து நிற்கிறாங்க. அவங்க அம்மா பார்த்துட்டு செம ஷாக் ஆகிட்டு, என்னம்மா என்ன டேட்டிங்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லைம்மா வேலை விஷயமா போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை விஷயமாவாம்மா இவ்வளோ க்யூட்டாக கிளம்பி போயிட்டுருக்க? ஆமாம்மா நான் விசாரிக்கணும் அதனால தான் இப்படி கிளம்பி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. என் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம்லாம் நடந்து நான் பார்க்க போகிறேனோ அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் எங்கே போகிறாங்கன்னா நேராக ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே ஏன் போகிறாங்கன்னா, ஒரு பையன் வேலை பார்த்துட்டு இருக்கான். அவன் செம்ம ஹேண்ட்ஸமாக க்யூட்டாக இருப்பான். அவனுக்கும் நம்ம ஹீரோயினை பிடிக்கும் மாதிரி தான் தெரியுது. நம்ம ஹீரோயினுக்கும் அவனை செம்மையாக பிடிக்கும். க்ரஷ் சரியான சைட் அடிச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி செம்ம க்யூட்டாக போயிட்டு அவன்கிட்ட காஃபி ஆர்டர் பண்ணுறது, அவனை பார்க்குறதுன்ட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அவனும் ஹீரோயினை பார்த்துட்டு போயிடுறான். சரி நம்மளை தான் பார்க்க வரான் அப்படிலாம் நினச்சிட்டு அவங்களாம் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவன் மொக்க பண்ணி விட்டே போயிட்டு இருப்பான். அப்போ என்ன ஆகுதுன்னா, பக்கத்தில் நம்ம ஹீரோயின் அடிக்கடி ஃபாலோ பண்ணுவான் இல்லையா, அவன் வந்து உட்காந்துருக்கான். இவன் வேறு யாரும் கிடையாது, நம்ம லீசன் தாத்தா கல்யாணத்துலேருந்து ஒரு பையன் ஓடி போயிட்டான்னு சொன்னாங்க பற்றி, அவரோட பையன் அவன் தான் இந்த பையன் ஓடி வந்து இங்கே நம்ம ஹீரோயினை சைட் அடிச்சிட்டு இருக்கான். ஹீரோயினை பக்கத்தில் டேபிளில் உட்காந்துட்டு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்கான். இதை வந்து நம்ம ஹேண்ட்ஸம் பையன் பார்த்துடுறான். பார்த்துட்டு நேராக அவன்கிட்ட போகிறான். ஆனால் நம்ம ஹீரோயின் நம்ம கிட்ட தான் வராங்க, ஏதோ பேச வராங்கன்ட்டு ஆசையாக இருந்தால் அப்பயும் மொக்க பண்ணி விட்டு அவர் பாட்டு அந்த சைடு போயிடுறாரு. போயிட்டு நம்ம தாத்தாவோட பையன்கிட்ட போயிட்டு இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு அவன், தம்பி நான் சும்மா காஃபி தான் குடிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. சரி உங்கள் மொபைல் காட்டுறீங்களா அப்படிங்கும்போது இதெல்லாம் தப்பாச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லீசன் தாத்தாவோட பையன் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிடறான். அப்புறம் இவரும் போயிட்டு ஹேண்ட்ஸம் பாகாயும் போயிட்டு விரட்டி கிரட்டி பார்க்குறாரு. பட் அவர் மிஸ் ஆயிடுறாரு, குப்பை தொட்டிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்காரு. அப்புறம் நம்ம ஹீரோயின் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்து செம்ம ஹாப்பி ஆகிட்டு இருக்காரு. என்னமோ தெரில, ஒன் சைட் லவ் போல் பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. கூட இவர் ஏதோ வில்லன்னு நினச்சேன், பார்த்தா இப்படி காட்டியிருக்காங்க. அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். நம்ம யூடியூபர் ஒரு இடத்துல இறந்து போயிருப்பா இல்லையா, அந்த இடத்துல அவங்க யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் அவரோட லவ்வர், அந்த பொண்ணோட லவ்வர் எல்லாரும் வந்து அஞ்சலி செலுத்திட்டு ரொம்ப சோகமாக நின்றுட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் நம்ம ஓல்டு ஃப்ரெண்ட்ஸை தான் காட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திரும்பியும் போயிட்டு டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு கடையில் போயிட்டு எப்படி ஆர்டர் பண்ணணுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு நின்றுட்டுருக்காங்க. அப்பயும் அந்த குட்டி பையன் தான் வரான். பார்த்துட்டு டே டே எங்களுக்கும் வாங்கி கொடுறா அப்படிங்கும்போது இல்லை இல்லை எனக்கு அகாடமிக்கு லேட் ஆகிடுச்சுன்னு அவன் பாட்டு க்யூட்டாக போயிட்டு அவனுக்கு மட்டும் தேவையானதெல்லாம் அழகாக வாங்கிக்கிறான். இவங்களும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி வாங்க வீட்டிலே போய் சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வரும்போது பார்த்தா அங்கே பக்கத்தில் உட்காந்துட்டு அந்த குட்டி பையன் செம்மையாக அழுதுட்டு இருப்பான். என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்கிறான், எனக்கு நான் ஹோம்ஒர்க்கே பண்ணலை, இங்கிலீஷ் டியூஷனுக்கு போனால் அவங்க திட்டுவாங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அழறான். சரி நான் உனக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே கால் பண்ணி ஒயிட் ஹேர் ஆண்டி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஸோ இன்றைக்கி வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவனுக்கும் செம்ம ஹாப்பி ஆகிடுது. இதுக்கு பதிலாக நான் உங்களுக்கு ஃபுட் ஆர்டர் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கத்தும் கொடுத்துட்றான். எல்லாரும் அதே மாதிரி வாங்கிட்டு செம்ம ஹாப்பியாக சாப்பிட்றாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குப்பா அப்படி சொல்லிட்டு. அது நல்லா நைட் ஆயிடுச்சு. நம்ம கூஷியை தான் காட்டுறாங்க. கூஷி என்ன பண்ணுறான்னா போயிட்டு ஒரு ஹோட்டலில் அந்த ஹேண்ட்ஸம் பையன் வேலை பார்க்குறான்ல அந்த ஹோட்டல்லே பார்த்துட்டு இருக்கான். அங்கே தான் நம்ம ஹீரோயின் கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. மேலே அவன் பார்த்துட்டே இருக்கான். லீசன் தாத்தாவும் சோஃபியும் அந்த வழியாக வந்துட்டு இருக்கும்போது சோஃபி கேட்குறா, ஏ கூஷி இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு. அப்போ கூஷி சொல்கிறான், அதோ பாரு மேலே கண்ணாடி போட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கான் இல்லையா குரூப்பில், அவன் தான் அந்த கொலை பண்ணவன், அந்த கல்பிரட்டே அவன் தான் அப்படின்னு சொல்லும்போது தாத்தா கிட்ட நம்ம சோஃபியா சொல்லிடுது, தோ அவன் தான் வந்து கொலை பண்ணவன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தாத்தா சும்மா இல்லாமல் என்ன பண்ணுறாருன்னா நேராக குடு குடு குடுன்னு மேலே ஏறி போகிறாரு. இதை வந்து நம்ம ஹீரோயினும் பார்க்குறாங்க. இவர் எங்கள் லீசன் தாத்தா இங்கே போயிட்டுருக்காரு அப்படி சொல்லிட்டு மேலே போயிட்டு நம்ம தாத்தா என்ன பண்ணிடுறாரு, டேரெக்டாக அந்த கண்ணாடி போட்ட பையன்ட்ட நீ தானே அந்த பொண்ணை கொலை பண்ண யூடியூபரை, அதை ஒழுங்காக நீயே போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒத்துக்கணும்னு ஓப்பனாக கேட்டுறாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எழுந்திரிச்சு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோலாம் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதில் ஒருத்தர் நிறுத்திட்டு இப்படிலாம் பண்ணாதீங்க, அவனே இப்போ தான் சோகத்துலேருந்து வெளில வர நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் இறந்துருக்க, அவனை போய் விக்டிம் ஆக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம தாத்தாக்கு எப்பட்றா இவனுங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியலையேன்ட்டு நின்றுட்டுருக்காரு. அப்போ நம்ம ஹீரோயின் தான் வந்து நான் போலீஸ் அப்படின்னு சொல்லி அந்த நிலைமையை சமாளிக்கிறாங்க, சண்டை வராத மாதிரி. தாத்தாவுக்கும் எப்பட்றா இப்போது எவிடன்ஸ் கிரியேட் பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்துட்டுருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஹேன் தாத்தாவோட மொபைல் அங்கே ரிங் ஆகிட்டு இருக்கு. அவர் எடுத்து தனியாக பேசிகிட்டு இருக்காரு. அவர் பையன் தான் கால் பண்ணியிருக்காங்க. என்ன பேசினாங்கன்னு காட்டலை. பட் நம்ம ரெண்டு ஆன்ட்டிக்கும் செமையாக வந்து டவுட் ஆகிடுது. சாரி பாட்டிக்கும் செமையாக வந்து டவுட் ஆகிடுது. இவன் தான் ஒரு வேளை அந்த காரோட ஓனராக இருப்பானோ, இவன் தான் அங்கே திரு திருன்னு முழிச்சான், சரி அந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்க்கலான்னு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல் ரிங் விடாமல் மிஸ் கால் பண்ணி பார்க்குறாங்க. அப்போது அவர் பின்னாடி பாக்கெட்டில் வச்சுருக்க மொபைல் வந்து ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இவன் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்படியே கேஷுவலாக இருக்காங்க. அவரும் அப்படியே கேஷுவலாக வெளில போகிற மாதிரி போய் அந்த காரை எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படி சொல்லிட்டு போகிறாரு. பார்த்தா அவங்களும் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு போய் அங்கேயே நின்றுடுறாங்க. நல்லா வசமாக மாட்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா என்ன தான் நடக்குதுங்க, இவ்வளோ காஸ்ட்லியாக காரை வச்சுக்கிட்டு எங்ககிட்ட காசு இல்லைன்னு போய் சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது அவர் சில உண்மையெல்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி என் பையன் வந்து என்னை வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டான், அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய கஷ்டத்தில் இருந்தபோது என்னோடய காசு எல்லாமே போயிடுச்சு, நான் வச்சுருந்த காரும் போயிடுச்சு, இது என் பையனோட காரு, தெரிஞ்சால் தப்பாக எடுத்துப்பீங்கன்னு தான் நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படிங்க. சரி சரி இந்த சோக கதையெல்லாம் எங்கள்கிட்ட சொல்லாத, வா கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க.
தாத்தா என்னாச்சுன்னு நம்ம பார்க்கவே இல்லை பார்த்தீங்களா? அவரை வந்து நம்ம லீசன் தாத்தா இந்த இடத்துக்கு போய் ஒருத்தவங்களை பிக்கப் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு தான் நம்ம சோஃபியை பார்க்க போயிருப்பாங்க. அப்போது ஹேன் தாத்தா போயிட்டு ஏர்போர்ட்டில் போயிட்டு யார் வர போகிறா அப்படின்னு பார்த்தா ஹேன் தாத்தாவோட பொண்ணு தான் வந்திருப்பாங்க. நீ எங்கே இங்கே வந்த, எனக்கு ஒரு கால் பண்ண மாட்டேற, லீசன் கூட மட்டும் நீ பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம அவங்க பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு கால் பண்ணால் எங்கே கால் போகுது, அப்போ நான் அவர்கிட்ட தான் பேச முடியும் அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள மொபைலில் பார்த்தீங்கன்னா நம்ம லீசன் தாத்தாவோட பையனோட எடுத்த ஃபோட்டோஸ் இருக்குது. உன்னை கல்யாணத்தை அன்னைக்கு விட்டுட்டு போனவனோட ஃபோட்டோலாம் நீ வச்சுக்கூடாதுன்னு அவர் திட்டுறாரு. அதெல்லாம் முடியாது, நான் வச்சுப்பேன் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒரே சண்டையாயிடுது. அப்புறம் அந்த காஸ்ட்லியான கார் தான் யாருதுன்னு தெரிஞ்சிருது, நம்ம வைன் தாத்தாவோட கார் தானே. அதுலேருந்து மெமரி கார்டு எடுத்துகிட்டு போய் நம்ம லீசன் தாத்தா, ஒயிட் ஹேர் பாட்டி, அப்புறம் பிளாக் ஹேர் பாட்டி எல்லாருமே வந்து அந்த வீடியோவை போட்டு பார்க்குறாங்க. பார்த்தா இப்போ எடுத்த அந்த ஆக்சிடென்ட் பண்ண எந்த ஒரு எவிடன்ஸுமே அதில் இல்லை. யாருன்னே தெரியாமல் இருக்கும்போது தான் ஒரு வீடியோ அவருக்கு கண்ணில் படுது. என்னடான்னு பார்த்தா வீடியோ பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணாடி போட்ட அந்த கல்பிரேட்டை தான் காட்டுறாங்க. அவன் என்ன பண்ணுறான்னா ஏர்போர்ட்டில் நடந்து போயிட்டுருக்கான். அவனுக்கு இப்போ ஒரு கால் வருது. யாருன்னு பார்த்தா அவனோட கேர்ள் ஃப்ரெண்டோட நம்பர்லேருந்து வீடியோ கால் வருது. இவனும் அட்டன் பண்ணி பேசினா அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் தாங்க பேசிகிட்டு இருக்கு. இவனுக்கு ஒரே ஷாக்கு. கடகடன்னு ஓடி போய் நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறான். அந்த பொண்ணும் ஆமாம் நீ தானே என்னை கொலை பண்ண அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் நீ என்ன லவ் பண்ணிட்டு நிறைய பேர் கூட சுற்றிட்டு இருந்தா நான் அப்படி தான் கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். அதான் நீ இப்போ உயிரோட இருக்கல அப்புறம் என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் தான் உன்னை கொலை பண்ணேன்னு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை, நான் இப்போ தப்பிச்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு என்ன பண்ணுறான்னா டக்குன்னு பக்கத்தில் இருக்க லேப்டாப்பில் வந்து காமிச்சிட்டு இருக்கா எவிடன்ஸை. இவன் எப்படி வந்தான், எங்கேருந்து வந்தான் அப்படிங்கிற எவிடன்ஸ் அங்கே இருக்குது. அவன் திருட்டுத்தனமாக தான் வந்துட்டு கொலை பண்ணிட்டு ஆனால் ரெக்கார்டு வந்து வேறு மாதிரி இருக்கிற மாதிரி பண்ணியிருப்பான். ஓ அந்த எவிடன்ஸ் இருக்கும். அவன் பயந்து போய் இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது நான் என்னை எங்கே கொலை பண்ணியோ அந்த இடத்துக்கு வா, அந்த பிரிட்ஜுக்கே வா, நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லவும் சரி சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் நேராக என்ன பண்ணுறான்னா கிளம்பி அந்த பிரிட்ஜுக்கு போகிறான். அந்த பொண்ணும் அங்கே நின்றுட்டு இருக்கு. இவன் சொல்லிட்டு இருக்கான் நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், உனக்கு காசு வேணுன்னா கொடுத்துக்கிறேன், நம்ம இதை இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ தாங்க செம்ம ட்விஸ்ட்டு. அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா அதோட ஃபேஸை வந்து மாஸ்க்கை வந்து ரிமூவ் பண்ணுது. இவ்வளோ பர்ஃபெக்டாக மேக்கப் போடுறாங்களா இல்லை சிந்தட்டிக் செய்கிறாங்களானே தெரிய மாட்டுது. செமையாக அந்த பொண்ணு அதே மாதிரியே இருந்துச்சு. மேக்கப் ரிமூவ் பண்ணோன்னு தான் தெரியுது அது வந்து நம்ம ஹீரோயின், போலீஸ் ஹீரோயின்னு சொல்லிட்டு. அப்படியே என்ன பண்ணுறான், சரி ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடும்போது பின்னாடி நம்ம ஓல்டேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படியே கேங்காக நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் அவனும் பிடிச்சாச்சு, டிடெக்டிவும் வந்துட்டார், அவரை பிடிச்சிட்டாரு. அப்போ டிடெக்டிவ் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு தெரியும்டா நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், எனக்கு உன் மேலே டவுட்டு அப்படின்னு சொல்லும்போது நம்ம போலீஸ் ஹீரோயினுக்கும் நம்ம தாத்தாவுக்கும் செம கடுப்பாய் பார்த்துட்டு இருக்காங்க. அடப்பாவி நீயா கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலே நம்ம சோஃபி வந்து இன்னும் பார்த்துட்டு இருக்கா. அப்போ தான் நம்ம ஹீரோயின் லீசன் தாத்தா கிட்ட உங்களுக்கு எப்படி இவன் மேலே டவுட் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா, நம்ம லீசன் தாத்தா மெமரி கார்டுலேருந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பார்த்துருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு வீடியோ இருந்திருக்கும். அந்த வீடியோவில் என்ன இருக்கும்னா, இவன் ஹார்பர் வழியாக தப்பிச்சு வந்து தானே வந்து மர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவன் தெரியாத மாதிரி வந்த மாதிரி காமிச்சிருப்பான் லீகலாக. ஸோ இல்லீகலாக வந்து தான் இதை பண்ணியிருக்கான். அதை வந்து நம்மளோட வைன் தாத்தாவோட வண்டி வந்து அந்த இடத்துல நிற்கும் போது அந்த டேஷ் கேமில் ஃபுல்லாக ரெக்கார்ட் ஆயிருக்கும். ஸோ ஒரு ப்ரூஃப் கிடச்சிருச்சு, அவன் இல்லீகலாக வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில். அதுக்கப்புறமா இன்னொரு ப்ரூஃப் வந்து நம்ம கூச்சி சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அவனோட லைட்டர் கீழே வந்திருக்கும்னு, அதுவும் அவங்க எடுத்திருப்பாங்க. ஸோ இதை வச்சு எப்படியாவது அவனை மடக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் நம்ம ஹீரோயினுக்கு அந்த பொண்ணு மாதிரியே அப்படியே பர்ஃபெக்டாக மேக்கப் போட்டு எப்படிலாம் பேசணும்னு ட்ரைன் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாங்க. அப்போ தான் நம்ம சோஃபி, நீங்கள் ஒன்றும் கண்டுபிடிக்கல, அது லீசன் தாத்தாவும் கண்டுபிடிக்கல, நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கூடயும் செம்ம ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கோம். எல்லாருக்கும் ஒரே தேஜஸ் ஆயிரும் முகத்தில், அப்பா ஒரு வழியாக இதை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா திரும்பவும் எல்லாரும் போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐஸ்கிரீம் ஷாப் போயிட்டு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் என்ன ஆகும்னா அந்த குட்டி பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவங்களோட அம்மாவோட அவன் வருவான். நேராக வந்து அவங்க அம்மா வந்து இவங்க தான் இதுக்கெல்லாம் காரணமா அப்படின்னு அந்த குட்டி பையன்கிட்ட கேட்கும்போது அவனும் ஆமா அப்படி சொல்லுவான். எல்லாரையும் பார்த்துட்டு அவங்க அம்மா, நீங்களாம் வந்து பெரிய மனுஷங்களா, இப்படி தான் குட்டி பையன்கிட்ட வந்து டியூஷன்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக தீட்டிட்டு போகும்போது அந்த குட்டி பையன் என்ன பண்ணுறான்னா ஒரு பேப்பரை அந்த இடத்துல போட்டுட்டு ஓடி போயிடுறான். அதில் என்ன எழுதியிருக்குன்னு எல்லாரும் எடுத்து படித்து பார்த்தா தான் தெரியுது, எங்கள் அம்மா கிட்ட நான் மாட்டிக்கூடாதுன்னு உங்களை மாட்டி விட்டுட்டேன், சாரி அப்படின்னு க்யூட்டாக எழுதியிருக்கான். எல்லாரும் சிரிச்சுட்டு அட போங்க வாங்க நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட நாளைக்கு பார்க்கலாம். Thank you, bye.